ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சோனி ஃபார்ட்டி இன்ச்சு ஃபால்ட்டுக்கு வந்திருக்கு. இது மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா K L V forty R three five two E. இதில் என்ன ஃபால்ட்டு அப்படின்னா பவர் ஆன் ஆகுது, ஆனால் மியூட் பிக்சராக இருக்குது, டிஸ்பிளே வரல. இன்றைக்கி இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம ஆன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆன் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா க்ரீன் லைட் எரியுது, டிஸ்பிளே வந்து நிற்கிது. ஆனால் இதில் வந்து மெனு எதுவுமே வரல பாருங்கள். இதுதான் இதில் ப்ராப்ளம். இன்றைக்கி இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செட்டு பிரித்தாச்சு. இது மதர் போர்டு. இங்கேருந்து எடுத்துட்டோம்னா எல்விடிஎஸ் கேபிள் நேராக வந்து ஸ்கேலார் போர்டில் கனெக்ட் ஆகுது. இப்போ இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம செக் பண்ணும்போது இங்கே டுவெல் வோல்ட்டு ஸ்கேலார் ஸ்கேலார் போர்டுக்கு வருது. பட் ஆனால் பூஸ்டிங் வோல்ட்டு எதுவுமே இதில் வந்து பூஸ்ட் ஆகலை. இதுதான் இதில் ப்ராப்ளம். நம்ம இதை தான் இப்போ செக் பண்ணி ஆகணும். இதில் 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 இருக்கிற பிஎஃப் எதுவும் ஷார்ட் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணிக்குவோம். செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீட்டரை நான் கண்டினியூட்டி மோடில் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு இதில் எதுவும் ஷார்ட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸ்கேலாரில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மீட்டர் மீட்ரு இதில் நம்ம ஒரு ஒரு பிஎஃப்பாக செக் பண்ணுவோம். இதில் எதுவும் ஷார்ட் இருந்ததாலும் உங்களுக்கு வந்து மீட் பிக்சராக தான் இருக்கும். அதனால் இதை நம்ம செக் பண்ணிக்குவோம். இதில் பூஸ்டிங் டயோடு இருக்குது பாருங்கள், இது லீக்கேஜ் காமிக்குது. அதனால் நம்ம இந்த பூஸ்டிங் டயோடை மாற்றணும், மாற்றி தான் பார்க்கணும். உங்களுக்கு தெரியுதா என்னென்னு தெரில. நான் ஒரு கையில் செல்லை பிடிச்சிக்கிட்டு அதை உங்களுக்கு சரியாக என்னால் காமிக்க முடியலை. இந்த பூஸ்டிங் டயோடை நம்ம சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். அடுத்தது என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இது கன்ஃபார்மாக இது ப்ராப்ளம் தான் இருக்குது, இதில் மாற்றி தான் ஆகணும். ஓகே, நம்ம இதை மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பூஸ்டிங் டயோடு வந்து மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து விகாம் வோல்டு வருது அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். விகாம் பாயிண்டில் வைக்கிறேன் பார்த்துங்க. விகாம் வோல்டு வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா வோல்டு வந்து டுவெண்ட்டி எயிட் வோல்ட்டு கிட்ட காமிக்குது. ஓகே, இப்போ நமக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு இங்கே நம்ம சிக்னல் கொடுத்து பிக்சர் எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் கேபினட்லாம் மூடியாச்சு. நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணிட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் லைட் எரியுது. டிஸ்பிளே வருதான்னு வெயிட் பண்ணுவோம். சோனின்னு லோகோ வந்துருச்சு.
டிஸ்பிளே வந்துருச்சு. ஓகே, பிக்சர் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.